தமிழ்நாட்டில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள தங்களின் சங்கம் வியாபாரிகளின் நலனுக்காக பாடுபடுவதை முழுமூச்சாக கொண்டு செயல்படும் என தமிழ்நாடு சுதேசி வியாபாரிகளின் சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணகுமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சுதேசி வியாபாரிகளின் சங்கம் எனும் பெயரில் புதிய வியாபாரிகள் சங்கத்தின் துவக்க விழா மற்றும் கொடி அறிமுக விழா சென்னை மடிப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள தமிழ்நாடு சுதேசி வியாபாரிகளின் சங்கத்தின் அறிமுக விழாவில் முன்னாள் காவல்துறை அதிகாரி பொன் மாணிக்கவேல் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தார். மேலும் சங்கத்தின் பெயர் மற்றும் கொடியினை தொழிலதிபர் ஜோன்ஸ் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்து, மறைந்த வெள்ளையன் அவர்களின் திரு உருவ படத்தினை திறந்து வைத்து சங்கத்தின் நிர்வாகிகளுடன் இணைந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு சுதேசி வியாபாரிகளின் சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த புதிய வியாபாரிகள் சங்கத்தின் அறிமுக விழாவில் தஞ்சை மாவட்ட வணிகர் சங்க கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ராஜா சீனிவாசன், சங்கத்தின் மாநில செயலாளர் விஜயகுமார், மாநில பொருளாளர் ஷா மற்றும் மாநில துணைத் தலைவர்கள் ராமநாதன், முத்துராமலிங்கம், மாநில துணை பொதுச் செயலாளர் கோட்டூர் பாலாஜி உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் கூறுகையில், தற்போது தமிழ்நாட்டில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள தமிழ்நாடு சுதேசி வியாபாரிகளின் சங்கமானது வியாபாரிகளின் நலனுக்காக பாடுபடுவதை முதன்மையாக கொண்டு செயல்பட உள்ளதாகவும், மேலும் வியாபாரிகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதை முழுமூச்சாக கொண்டு செயல்பட்டு சங்கத்தினை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என தெரிவித்த அவர், வருங்காலங்களில் தங்களின் சங்கத்தின் சார்பாக வணிகர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்படும் என தெரிவித்தார்.
எங்கள் சங்கத்தின் நோக்கம் முழுக்க முழுக்க வணிகர்களுக்கு பணியாற்றுவது எங்கள் நோக்கம். எங்கள் தமிழ்நாடு சுதேசி வியாபாரி சங்கத்தின் முழுக்க முழுக்க நோக்கம் வியாபாரிகளின் நலன் கருதி, வியாபாரிகளின் நோக்கம். வியாபாரிகள் இன்றைக்கி சில்லறை வணிகம் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சில்லறை வணிகத்தை காப்பாற்றுறதுக்காக எங்கள் இயக்கம், எங்கள் தமிழ்நாடு சுதேசி வியாபாரி சங்கங்கள் சங்கம் பாடுபடுவது கூறிக்கொள்கிறோம்.
பல்வேறு சங்கங்கள் இருக்குது. உங்கள் சங்கங்கள் இன்றைக்கி ஆரம்பிச்சு என்ன மாதிரி வந்து சங்க உறுப்பினர்களுக்கு என்ன திட்டங்கள்?
எங்கள் சங்கத்தின், நான் சொல்கிறேன், எங்கள் சங்கத்தின் நோக்கம் என்னென்னா, பல்வேறு அமைப்புகள் இருக்கலாம்.
பல அமைப்புகளை வந்து அரசியல் கட்சியோடு சார்ந்து போயிடுறாங்க. எங்கள் இயக்கம் எந்த அரசியல் கட்சிக்கும் சார்ந்தது கிடையாது. அதுக்காக எதிரானவங்க கிடையாது. எங்கள் இயக்கம் முழுக்க முழுக்க வியாபாரி நலன் சார்ந்த இன்றைக்கி ஆன்லைன் வர்த்தகம் தடை செய்யணும், சில்லறை வணிகத்தை ஆன்லைன் தடை செய்யணும். எங்களோட தலைவர் பல முறை, எங்கள் அண்ணாச்சி வெள்ளை அண்ணாச்சி பல முறை கோரிக்கை விடுச்சிருக்காங்க. பல கட்ட போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அண்ணாச்சி வெள்ளை அண்ணாச்சி விட்டு சென்ற பணியை எங்களுடைய தமிழ்நாடு சுதேசி வியாபாரி சங்கம் பின்தொடரும் கூறிக்கொள்கிறேன்.
இல்லை, இப்போ வெள்ளையனாச்சி சங்கம் பிரியறது கட்டுக்கோப்பாக வச்சு தனித்தனியாக வந்தால் அதுக்கு இதுதானே?
அது ஏன்னா அது வெள்ளையனாச்சி கொள்கையில் வரலை.
இல்லை, அவர் மகனே இருக்காரு, அவர் கூட பயணித்து இருந்திருக்கீங்க. இப்போ அது அந்த சங்கம் தான், வெள்ளையனாச்சி சங்கம் தானே பாதிக்கப்படுது இப்போ.
இல்லை, அது எப்படி சொல்கிறதுனா தங்க ஊசின்னு சொல்லி கண்ணில் குத்த முடியாது. நான் வெள்ளையனாச்சியோட மகன் தான். வெள்ளையனாச்சி கொள்கையில் வரல. வெள்ளையனாச்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கையில் யாருமே இல்லை. சரி, ஏன்னா வெள்ளையனாச்சி வந்து என்றைக்குமே ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஊக்கப்படுத்த கிடையாது, தடை செய்யாத பலகட்ட போராட்டம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நியாய தர்மமாக இருப்பாங்க. சில இதுகள் இல்லை, எங்களுக்கு ஒத்து போகலை.
இப்போ நீங்களும் வணிகர் தினம் கொண்டாடுற போறீங்க.
கண்டிப்பாக வணிகர் தினம் கொண்டாடுவோம். 42வது வணிகர் தினம் நாங்கள் கண்டிப்பாக மேய்ஞ்சு கொண்டாடுவோம்.
சுதேசி
சுதேசி தமிழ்நாடு சுதேசி வியாபாரிகள் சங்கம்
வணிகர் தினம் 42 உங்கள் சங்கத்தின் முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மக்களுக்கும் அரசுக்கும் தெரியப்படுத்தணும்னா இந்த சுதேசி கொள்கை உள்நாட்டு பொருளை ஊக்கப்படுத்தணும். இந்த வியாபாரிகள் இன்றைக்கி அவல நிலை, வியாபாரிகள் அங்கங்கே தாக்கப்படுறார்கள். அதெல்லாம் நீங்கள் வந்து பப்ளிக்கு நீங்கள் தான் தெரியப்படுத்தணும். மீடியா மூலமாக தெரியப்படுத்தினா தான் எல்லாமே ஒரு பப்ளிசிட்டி ஆகும். அதனால் உங்களுக்கு எங்களோட சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.